பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம். வாருங்கள் நேயர்கள், காலபுருஷருக்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உறவினர்களால் வரக்கூடிய உபத்திரியங்கள், உபனர் உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள். உறவு கடகத்துக்கு மிக சுருக்கமாக சொல்ல என்றால் எல்லா கெட்ட பேர் இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு நடக்கக்கூடியது அஷ்டமத்து சனி நடக்கலை, முடிக்க முடிய போகுது. எல்லாத்தினாலையும் யாருக்கு பிரச்சனை? கடகத்துக்கு. அது ஆபீஸில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பெரியவாழ்கிட்ட பிரச்சனை. ஒரு மரியாதை இருக்க, நல்ல மரியாதை வச்சுருந்தாங்க, என் மான மரியாதைன்னு போச்சு. எப்போ? ஏழ்ரை. அது கடகத்துக்கு நடக்கும் பொழுது. ஒரு காலத்தில் எப்படி இருந்தார் சார், நல்லா இருந்தார் சார், இப்போ எப்படி போயிட்டார் சார் அப்படின்னு சொல்கிறோம்ல. அந்த குடும்ப உறவு முக்கியம். குடும்பத்தில் எதுக்கு குலதெய்வத்தை கும்பிடுறோம்? உறவுகள் நன்றாக இருக்க வேண்டும். முதல்ல குடும்பம் நல்லா இருக்கணும், அப்புறம் உறவு நல்லா இருக்கணும். குடும்பம் நல்லா இருந்தால் தான் அடிப்படை, அப்புறம் உறவுக்கு வரோம். அப்போ உறவு நல்லா இருக்கிறதுக்கும் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது விநாயகர் வழிபாடு. இதெல்லாம் பண்ணும்போது கடகராசிக்கு அப்போ கடந்த காலம் எப்படி இருந்திருக்கும்? மிகவும் மிக மிக மோசமான நிலைமை. அப்போ தசாபுத்தியை பார்க்கணும். கடகராசிக்கு அஷ்டம திசை நடக்கும்போது சந்திர திசை சனி புத்தி, சனி திசையில் சந்திர புத்தி, ராகு திசையில் சந்திர புத்தி, ஒரு நாளைக்கு நூறு போன் வரும். கடகமாக மகரமாக அப்படி தான் கேட்பேன். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கடகம் தான் சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்க படுற பாடு பெரும்பாடு. அந்த பாடத்திற்கு முற்றுப்புள்ளி உறவினர்களால் வந்த கஷ்டம், உறவினர்கள் வரக்கூடிய கெட்ட பெயர் எல்லாமே முடிஞ்சு நல்ல பெயர் நல்ல நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சுக்கு அப்புறம் மறந்துடாதீங்க. அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, அது வீட்டில் வணங்குறது மகாலட்சுமி வழிபாடு, அம்பாள் மயிலை கற்பகம்பாள், மயிலை கற்பகம்பாள், இதெல்லாம் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிசேஷன், ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜருடைய ஜென்ம பூமி ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர், அதை பண்ணிட்டு வாங்க. திருப்புட்குழி குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பது நம்பர் ஒன்று திருப்புட்குழி. அப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அம்பாள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கெல்லாம் போங்க. கடகராசி நேயர்களுக்கு உறவினர்களால் நிச்சயமாக தூக்கி எறியப்பட்டவங்க, உடைச்செறியப்பட்டவங்க இப்போ ஒன்று சேர்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து முப்பது மூணுலேருந்து.